வணக்கம். இந்த ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. அதாவது அப்போஸ்தலனாகிய பால் நினைச்சு பார்க்க முடியாத கஷ்டங்கள், சிறைவாசம், சங்கிலிகள்னு இத்தனைக்கு நடுவுலையும் எப்படி ஒரு அசைக்க முடியாத சந்தோஷத்தோட இருக்க முடிஞ்சுது? இதுக்கு பதில்களை தேடி நம்ம பிலிப்பியர் புத்தகம், அப்போஸ்தல நடவடிக்கைகள், குறிப்பா அந்த 16ஆம் அதிகாரம், அப்புறம் சில விளக்க உரைகள்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, பாலின் அந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி இருக்கிற இரகசியங்கள் இல்லனா அடிப்படை காரணிகள் என்னன்னு கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையில குறிப்பா கஷ்டமான நேரங்கள்ல நாமளும் எப்படி அந்த சந்தோஷத்தை அடையலாம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, நீங்க சொல்றது சரி. பவுலுடைய வாழ்க்கைய, அவர் பட்ட பாடுகளை பார்க்கும்போது இந்த கேள்வி ரொம்ப இயல்பாவே எழும். 2 கொரிந்தியர்ல அவர் ஒரு லிஸ்டே போடுறாரு பாருங்க. அடிபட்டது, கப்பல் சேதத்துல மாட்டினது, பல தடவை ஜெயில்ல இருந்தது, கல்லெறி வாங்கினது, சாகர நிலைமைக்கு போனதுன்னு. அப்பா, ஆனா அதே ஆள் தான் ரோம சிறையில இருந்து பிலிப்பியருக்கு கடிதம் எழுதும்போது திரும்ப திரும்ப ஒரு 17 தடவை கிட்ட மகிழ்ச்சி, சந்தோஷம், களிகூருங்கள்னு சொல்றாரு. இது எப்படி முடியும்? சும்மா வாயில சொல்றாரா? இல்ல. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல பிலிப்பில என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. பவுலும் சீலாவும் நல்லா அடிச்சு கால்ல தொழுமரத்தை போட்டு பூட்டி வச்சுட்டாங்க. நள்ளிரவு நேரம். அவங்க என்ன செஞ்சாங்க? தேவனை பாடி துதிச்சாங்க.
ஆமா, அது நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அப்போ இது எப்படியாவது தப்பிக்கணும்னு செஞ்ச ஒரு தந்திரமான்னு யோசிக்கலாம். ஆனா பாருங்க, திடீர்னு பூகம்பம் வருது, கதவெல்லாம் திறக்குது, கட்டு அவிழுது.
உடனே ஓடி போயிருக்கலாமே.
அதுதான் இல்ல, அவங்க ஓடல, அங்கே இருந்து தொடர்ந்து தேவனை துதிக்கிறாங்க. இது உள்ள இருந்து வர்ற ஒரு உண்மையான சந்தோஷம். இது வெளிவேஷம் கிடையாது. இந்த இரகசியங்கள்னு நாம சொல்றது ஏதோ மறைச்சு வச்ச விஷயம் இல்ல. பிலிப்பியர் புத்தகத்துல அது தெளிவாவே இருக்கு. நாம தான் பல சமயம் அதை சரியா கவனிக்காம விட்டுடுறோம்.
நிச்சயமா நம்ம வாழ்க்கையிலயும் கஷ்டம் வரும்போது சந்தோஷமா இருக்க முடியுமான்னு நாமளும் யோசிக்கிறோம் இல்லையா? சரி, அப்போ பாலின் இந்த அனுபவம் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த அசைக்க முடியாத சந்தோஷத்தோட முதல் அஸ்திவாரம், முதல் படி என்னவா இருந்திருக்கும்?
முதல் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அவர் தேவனுடைய சித்தத்தை அறிஞ்சு அதன்படி செஞ்சது. அப்போஸ்தலர் 16ல 9-10 வசனங்கள்ல பாருங்க, பவுலுக்கு ஒரு தரிசனம் வருது. மக்கதோனியா தேசத்துல இருந்து ஒருத்தர் வந்து இங்க வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிடுற மாதிரி. இத பவுல் எப்படி எடுத்துக்கிட்டார்னா, தேவன் தன்னை ஐரோப்பாவுக்கு, குறிப்பா பிலிப்பிக்கு போகச் சொல்றாருன்னு ரொம்ப உறுதியா நம்பினார். இந்த ஒரு நிச்சயம், அதாவது நான் இருக்க வேண்டிய இடத்துல தேவன் என்ன வச்ச இடத்துல தான் இருக்கேங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அதுவே ஒரு பெரிய மன அமைதியை கொடுக்கும் இல்லையா? துன்பம் வந்தா கூட சரி, இதுவும் தேவனுடைய திட்டத்துல தான் நடக்குது, அவர் அனுமதிச்ச இடத்துல தான் நான் இருக்கேங்கிற ஒரு தைரியம்.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது பாருங்க.
தேவ சித்தத்துல இருக்கோன்னு எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ல முடியும்? ஏன்னா பிலிப்பிக்கு போனோனே அவருக்கு அடி, உத, சிறைவாசம் தானே. அப்போ சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இல்லைன்னா அது தேவ சித்தம் இல்லைன்னு அர்த்தமாயிடுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் இப்படிதான் தப்பா நினைச்சுக்கிறாங்க, தேவ சித்தத்துல போனா எல்லாம் ரோஜா படுக்க மாதிரி இருக்கும்னு. ஆனா பவுலுடைய அனுபவமே அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். தேவ சித்தத்தின்படி போன இடத்துல தான் மொத அடியே விழுது. அதனால நம்ம வெளி சூழ்நிலைகள் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத வச்சு தேவ சித்தத்தை நாம முடிவு பண்ண முடியாது. தேவனுடைய வார்த்தை, உள்ளான ஒரு சாட்சி, வழிநடத்துதல், இதெல்லாம் வச்சுதான் நாம தேவ சித்தத்தை அறிய முடியும். அந்த சித்தத்தோட மையத்துல இருக்கும்போது வர்ற ஒரு மன அமைதி இருக்கு பாருங்க, அது சூழ்நிலையை சார்ந்ததில்ல, அது ஆழமானது. நீங்க உங்க வாழ்க்கையில இப்போ தேவனுடைய சித்தத்துல தான் இருக்கீங்களான்னு உங்களே கேட்டு பாருங்க. அந்த உள்ளான அமைதி உங்களுக்கு அனுபவமா இருக்கா?
ஓகே, அப்போ தேவ சித்தத்துல இருக்கோங்கிற அந்த நிச்சயம் முதல் படி. சரி, அடுத்ததா அவர் தன் கவனத்தை எங்கே வச்சிருந்தார்? ஜெயில்ல இருந்துகிட்டு எதை நினைச்சு சந்தோஷப்பட்டார்னு சொல்றீங்க?
இது ரெண்டாவது முக்கியமான காரணம். சுயநலமே இல்லாம மத்தவங்க மேல கவனம் செலுத்தினது. பிலிப்பியர் முதல் அதிகாரத்துல 3ல இருந்து 6 வரைக்கும் பாருங்க. அவர் சிறையில இருக்கார். ஆனாலும் பிலிப்பி விசுவாசிகளை நினைச்சு ஜெபம் பண்ணும்போதெல்லாம் மிகுந்த சந்தோஷத்தோட தேவனுக்கு நன்றி சொல்றாராம்.
அப்படியா?
ஆமா, அவர் தன் கஷ்டத்தை, தன் நிலைய நினைக்கல. பதிலா அந்த விசுவாசிகளோட ஆவிக்குரிய வளர்ச்சி எப்படி இருக்கு, சுவிசேஷ வேலையில அவங்க எப்படி பங்கு எடுக்கிறாங்க, இதையெல்லாம் நினைச்சு அவர் சந்தோஷப்படுறார்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. நாம கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம பிரச்சனை தானே பெருசா தெரியும். ஆனா பவுல் தன் ஃபோக்கஸை மத்தவங்க மேல திருப்புறார். இது எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்?
கரெக்ட். ஆண்ட்ரூ வோமாக் மாதிரி சில போதகர்கள் சொல்ற மாதிரி நம்ம சோர்வுக்கும் விரக்திக்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா நம்மளை பத்தியே ரொம்ப யோசிக்கிறது, சுயநலம். நம்ம கவனத்தை மத்தவங்களுக்கு எப்படி உதவலாம், அவங்கள எப்படி ஆசீர்வதிக்கலாம்னு திருப்பும்போது நமக்கு ஒரு புது நோக்கமும் ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்குது. இயேசுவே சொன்னார் இல்லையா, வாங்குறதை விட கொடுக்கறதுல தான் அதிக சந்தோஷம் இருக்குன்னு.
ஆமா ஆமா, லூக்கா 6ல கூட வருமே.
அதேதான். நாம மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது நேரமா இருக்கலாம், உதவியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல வார்த்தையா இருக்கலாம், அது நமக்கே ஒரு ஆசீர்வாதமா திரும்ப வருது. பவுல் மத்த விசுவாசிகள் வளர்றத பார்த்து, ஊழியம் செய்யறத பார்த்து தான் சிறையில இருந்தாலும் மனசார சந்தோஷப்பட்டார். நீங்க எப்பவாவது ரொம்ப டயர்டா இல்ல மனசுடைஞ்சு போயிருக்கும்போது உங்க கவனத்தை முழுசா வேற ஒருத்தருக்கு உதவி செய்யறதுல திருப்பி பார்த்திருக்கீங்களா? அது உங்க மனநிலையில என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு கவனிச்சிருக்கீங்களா?
சரி,
தேவ சித்தம், மத்தவங்க மேல கவனம். இதுக்கு அடுத்து பவுலை எது தொடர்ந்து ஓட வச்சது? அவருக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுத்த விஷயம் என்ன?
அதுதான் மூணாவது காரணம், ஒரு பெரிய நோக்கத்துக்காக வாழ்றது. அந்த நோக்கம் என்னன்னா சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரத்துல 12ல இருந்து 18 வசனங்கள்ல இது ரொம்ப அழகா தெரியுது. அவர் சொல்றார் பாருங்க, எனக்கு நடந்த இந்த கஷ்டம் எல்லாம் ஆக்சுவலா சுவிசேஷம் இன்னும் பரவுறதுக்கு உதவியா தான் இருந்துச்சு.
அப்படியா? எப்படி?
அவர் ஜெயில இருந்ததுனால அரண்மனையில வேலை செய்யறவங்களுக்கும் மத்த முக்கியமான ஆட்களுக்கும் கூட சுவிசேஷம் போய் சேர்ந்துச்சாம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிலர் வந்து பொறாமையினால போட்டி மனப்பான்மையோட கூட கிறிஸ்துவ பத்தி பிரசங்கம் பண்ணாங்களாம்.
ஓ,
ஆனா அதுக்கும் பவுல் சந்தோஷப்பட்டாராம். ஏன்னா அவங்க நோக்கம் சரியில்லைனாலும் பரவாயில்ல, எப்படியோ கிறிஸ்துவ பத்தி ஜனங்க கேக்குறாங்களே, அது போதும்னு நினைக்கிறாரு.
இது ரொம்ப பெரிய மனசு இல்லையா? போட்டி போடுறவங்களை பார்த்து சந்தோஷப்படுறது.
அவங்க செய்யறத ஆதரிக்கல, ஆனா கிறிஸ்து அறிவிக்கப்படுறார்ங்கிற அந்த விளைவு அது அவருக்கு முக்கியம். இங்க முக்கிய பாயிண்ட் என்னன்னா, பவுலுடைய வாழ்க்கையோட மையம் நான் இல்ல, என்னோட ஊழியம், என்னோட பேர் இல்ல. மையம் வந்து கிறிஸ்துவும் அவரோட சுவிசேஷமும் தான். எப்போ நம்ம வாழ்க்கையில நம்மளை விட ஒரு பெரிய நோக்கம், அது தேவனுடைய ராஜ்யமா இருக்கலாம், இல்ல மத்தவங்களுக்கு சேவை செய்யறதா இருக்கலாம், முன்னாடி வருதோ அப்போ நம்ம சின்ன சின்ன சுயநல கவலைகள், பிரச்சனைகள்லாம் பின்னாடி போயிடும். ஆதாம் ஏவாள் ஏன் விழுந்தாங்க? சுயநலம் தானே. ஒரு பெரிய நோக்கம் இருந்தா சோதனைகளை ஜெயிக்கிறதுக்கும் ஒரு பலம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில உங்களை விட பெரிய அந்த நோக்கம் எது? அந்த நோக்கம் உங்க தினசரி பார்வையை எப்படி மாற்றுது?
ரொம்ப ஆழமான கருத்து. சுயத்தை மையப்படுத்தாம ஒரு பெரிய நோக்கத்துக்காக வாழ்றது, இது இயல்பாவே அடுத்த கட்டத்துக்கு, அதாவது சுயத்தை மறுக்கிற இடத்துக்கு கொண்டு போகுது இல்லையா? அதை பத்தி பவுல் என்ன சொல்றார்?
நிச்சயமா இது நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். சுயத்துக்கு மறிச்சு கிறிஸ்துவுக்குள்ள வாழ்றது. பிலிப்பியர் 1:21 பவுல் சொல்ற அந்த வரி சும்மா சொல்லல. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
ஆமா, அது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு.
யோசிச்சு பாருங்க, என் வாழ்க்கை முழுக்க கிறிஸ்துவுக்காக தான். ஒருவேளை நான் செத்துட்டா கூட அது நஷ்டம் இல்ல, அது லாபம்தான். ஏன்னா நான் கிறிஸ்துவோட போயிருப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு.
சாவு ஆதாயம்னு சொல்றதெல்லாம் இத்தனை கஷ்டத்துல எப்படி அப்படி உணர முடியும்?
இதுதான் அந்த சுயத்துக்கு மறித்தல்ங்கிறது. அதாவது நம்ம சொந்த ஆசைகள், பெருமை, பாதுகாப்பு, பேர்புகழ் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம கிறிஸ்துவுக்கு மகிமை வரணுங்கிறது தான் முக்கியம்னு வாழ்றது. இதனால தான் 2 கொரிந்தியர் 4:17 அவர் பட்ட அத்தனை பாடுகளையும் அவர் எப்படி சொல்றார் தெரியுமா? லேசான உபத்திரவம்னு சொல்றார்.
லேசானதா?
ஆமா, ஏன்னா அவர் அந்த கஷ்டங்களை நித்தியத்தோட ஒப்பிட்டு பார்க்கிறார். எப்போ நாம நம்ம சுயநலத்துக்காக, நம்ம பெருமைக்காக, நம்ம வசதிக்காக வாழாம கிறிஸ்துவுக்காக வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ நிறைய பிரச்சனைகள் தானா போயிடும்.
நீதிமொழிகள் 13:10 என்ன சொல்லுது? அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும். சண்டை, வாக்குவாதம் எல்லாம் பெருமைனால தான் வருது. சுயநலம் போனா கோபம் குறையும், வாக்குவாதம் குறையும். மத்தவங்க நம்மள தப்பா பேசினா கூட அது நம்மள ரொம்ப பாதிக்காது. ஏன்னா நம்ம கவனம் நம்ம மேல இல்ல, கிறிஸ்து மேல இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களையே பாதுகாத்துக்கிறதுக்கும் உங்க பெருமையை காப்பாத்திக்கிறதுக்கும் பதிலா கிறிஸ்துவ மகிமைப்படுத்துறது ஒரு சவாலா இருந்திருக்கா?
சுயத்துக்கு மரித்தல். இது மனத்தாழ்மையோட ரொம்ப சம்பந்தப்பட்டது மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அஞ்சாவது காரணம். மனத்தாழ்மை மற்றும் மற்றவங்களை தன்னை விட மேன்மையா நினைக்கிறது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் முழுக்க இதுக்கு ஒரு அருமையான விளக்கம். 3வது வசனம் சொல்லுது, மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். இது சும்மா வெளிவேஷம் இல்லை, உள்ள இருந்து வர்ற ஒரு மனநிலை.
இதுக்கு உச்சக்கட்ட உதாரணம் இயேசு கிறிஸ்து தான். பவுல் அதையும் சொல்றார். அவர் தேவனுக்கு சமமா இருந்தாலும் அத பெருசா புடிச்சுக்காம தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி ஒரு அடிமை மாதிரியாகி மனுஷனாகி சிலுவையில சாகிற அளவுக்கு கீழ்ப்படிந்தாருன்னு சொல்றார். தேவனுடைய ராஜ்யத்துல மேல போறதுக்கு வழி கீழே இறங்குறது தான், தாழ்மை தான். தாழ்மை இருக்கிற இடத்துல சண்டை, போட்டி, பொறாம நிக்காது. பெருமை தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். ஒரு போதகர் சொன்ன ஒரு அனுபவம் ஞாபகம் வருது. விவாகரத்து வரைக்கும் போன ஒரு குடும்பத்துல மனைவி வந்து தன் கணவனை தனக்கு மேன்மையா நினைச்சு அவருக்காக ஜெபிக்க ஆரம்பிச்ச பிறகு அவங்க உறவுல பெரிய மாற்றம் வந்துச்சாம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, நம்ம உறவுகள்ல மத்தவங்களை நம்மளை விட மேன்மையா எண்ணுற அந்த மனப்பான்மை வந்துட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தீர்ந்து போகும்னு யோசிச்சு பாருங்க.
மனத்தாழ்மை, மத்தவங்கள மேன்மையா எண்றது. சரி, இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு எங்கிருந்து பலம் வரும்? பவுலுக்கு வேற என்ன அடிப்படை ஆதாரமா இருந்தது?
ஆமா, ஆறாவது காரணம் அவர் தேவனுடைய வார்த்தையில ஆழமா வேரூன்றி இருந்தது. அதோட சரியான காரியங்களை சிந்திச்சது. பிலிப்பியர் 2:16 சொல்றா, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டோன்னு. அவர் மனசுல உலகத்திலிருந்து வர்ற நெகட்டிவ் செய்திகளோ பயமுறுத்துற விஷயங்களோ ஆதிக்கம் செலுத்தல. தேவனுடைய வார்த்தை தான் அவருக்கு அஸ்திபாரமா இருந்தது. அது மட்டும் இல்லாம பிலிப்பியர் 4:8 ஒரு அருமையான லிஸ்ட் கொடுக்கிறார், எதையெல்லாம் யோசிக்கணும்னு.
ஆமா, அது ரொம்ப பிரபலம் இல்லையா?
ஆமா, உண்மையுள்ளவை, ஒழுக்கமுள்ளவை, நீதியுள்ளவை, கற்புள்ளவை, அன்புள்ளவை, நற்கீர்த்தியுள்ளவை, புண்ணியமானவை, புகழ்ச்சியானவை, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களையே சிந்திச்சுட்டு இருங்கன்னு சொல்றார்.
நம்ம சிந்தனைக்கும் நம்ம சந்தோஷத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. நம்ம எதை திரும்ப திரும்ப யோசிக்கிறோமோ அது நம்ம மனநிலைய, நம்ம உணர்வுகளை, நம்ம ஆவிக்குரிய பலத்தை கூட பாதிக்கும்.
எப்ப பார்த்தாலும் பிரச்சனைய பத்தியே கஷ்டத்தையே யோசிச்சுட்டு இருந்தா சோர்வும் பயமும் தான் வரும். ஆனா தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், அவர் செஞ்ச நன்மைகள், அவருடைய நல்ல குணங்கள், இதையெல்லாம் யோசிக்கும்போது விசுவாசம் வளரும், நம்பிக்கை வரும், அதோட விளைவா சந்தோஷமும் வரும். உதாரணத்துக்கு உலகத்துல போர் நடக்குது, பூகம்பம் வருதுன்னு கேட்கும்போது பயம் வரலாம். ஆனா அதே லூக்கா 21 மாதிரி வசனங்களோட வெளிச்சத்துல பார்க்கும்போது இயேசு சொன்னது ஞாபகம் வரும். இதெல்லாம் நடக்கும்போது உங்க மீட்பு பக்கத்துல இருக்குன்னு தலைய நிமிர்ந்து பாருங்கன்னு.
ஓ, அப்ப பார்வை மாறுது.
ஆமா, அப்போ பயத்துக்கு பதிலா ஒரு எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் வருது பாருங்க. உங்க தினசரி வாழ்க்கையில உங்க சிந்தனையை எது அதிகமா ஆக்கிரமிக்குது? தேவனுடைய வார்த்தையின்படி உங்க சிந்தனையை மாற்றி அமைக்க நீங்க என்ன செய்யலாம்னு யோசிங்க.
சரி, சரியான சிந்தனை, தேவ வார்த்தை, இதெல்லாம் ஓகே. ஆனா பவுல் தன்னை எப்படி பார்த்தார்? தன்னுடைய தகுதிகள், பின்னணி, அதையெல்லாம் அவர் எப்படி மதிப்பிட்டார்? இதுவும் அவருடைய சந்தோஷத்துக்கு ஒரு காரணமா?
இது ஏழாவது ரொம்ப ஆழமான முக்கியமான ஒரு சத்தியம். கிரியைகளால வர நீதியை நம்பாம விசுவாசத்தினால கிடைக்கிற நீதியை அவர் சார்ந்திருந்தது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துல பவுல் தம் பழைய வாழ்க்கையை பத்தி பேசுறார். அவர் ஒரு பரிசேயர், நியாயப்பிரமாணத்துல குறையில்லாதவர், யூத மார்க்கத்துல பயங்கர தீவிரமா இருந்தவர். இதெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப பெரிய விஷயங்கள். ஆனா கிறிஸ்துவ அறிஞ்ச பிறகு இந்த பெருமைகள் எல்லாத்தையும் கிறிஸ்துவ அறிகிற அந்த அறிவோட ஒப்பிடும்போது நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணுகிறேன்னு சொல்றார்.
குப்பைனே சொல்றாரா தன்னுடைய எல்லா சாதனைகளையும்?
ஆமா, நேரடி மொழிபெயர்ப்புல டங்குன்னு கூட வரும். அதாவது அவ்வளவு அற்பமா நினைக்கிறாரு. ஏன்னா அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டார், தன்னுடைய சொந்த செயல்கள், சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கிறது மூலமா வர்ற நீதியை வச்சு தேவனுக்கு முன்னாடி போய் நிக்க முடியாதுன்னு. அதுக்கு பதிலா கிறிஸ்து மேல வைக்கிற விசுவாசத்தினால தேவன் கொடுக்கிற நீதி, அதாவது தேவன் அவரை கிறிஸ்துவுக்குள்ள நீதிமானா பாக்குறாருங்கிற அந்த உண்மையை அவர் கெட்டியா புடிச்சுக்கிட்டார். இதுதான் விசுவாச நீதி.
அப்போ நம்ம செயல்களால் இல்லாம விசுவாசத்தால நீதிமானாகிறது.
ஆமா, நாம நம்ம சொந்த நீதியை நம்பி இருந்தா நாம தப்பு செய்யும்போது, தோற்று போகும்போது உடனே குற்ற உணர்வு, பயம், சோர்வு வந்துடும். ஏன்னா நம்மளால எப்பவுமே பரிபூர்ணமா இருக்க முடியாது. ஆனா கிறிஸ்து நமக்காக செஞ்சதை நம்பி அவர் மூலமா நமக்கு கிடைக்கிற அந்த தேவனுடைய நீதியை நாம ஏத்துக்கிட்டோம்னா, நாம தப்பு செஞ்சா கூட தேவனோட நம்ம உறவு உடையாது. அவர் நம்ம ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் உண்மையான மன அமைதியும் தேவனை இன்னும் நெருக்கமா அறியணுங்கிற அந்த வாஞ்சையையும் கொடுக்குது. பவுல் தன் மேல நம்பிக்கை வைக்கல, கிறிஸ்து மேல நம்பிக்கை வச்சார். மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் இருந்தார்.
நீங்க உங்க வாழ்க்கையில தேவனுடைய அங்கீகாரத்தை உங்க செயல்கள் மூலமா வாங்க முயற்சி பண்றீங்களா? இல்ல கிறிஸ்து உங்களுக்காக செஞ்சதை நம்பி அவர் கொடுக்கிற நீதியில நீங்க இளைப்பாறுறீங்களா?
அப்போ இந்த விசுவாச நீதி தான் எந்த சூழ்நிலையிலையும் மனநிறைவோட இருக்க அவருக்கு உதவி செஞ்சதா?
இது எட்டாவது முக்கியமான புள்ளிக்கு நம்மளை கூட்டிட்டு வருது, மனநிறைவை கற்றுக்கொள்ளுதல். பிலிப்பியர் 4:11-13 பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையிலிருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தை கற்றுக்கொண்டேன். மனநிறைவுங்கிறது தானே வர ஒரு விஷயம் இல்லை.
ஓ, அது கத்துக்கணுமா?
ஆமா, அது ஒரு பாடம் மாதிரி கத்துக்க வேண்டிய விஷயம். தாழ்மையா இருக்கவும் தெரியும், செல்வ செழிப்பா வாழவும் தெரியும், வயிறு நிறைய சாப்பிடவும் தெரியும், பட்டினியா இருக்கவும் தெரியும், நிறைவா இருக்கவும் தெரியும், குறைவா இருக்கவும் தெரியும்னு சொல்றார். இது எப்படி சாத்தியம்?
அதுதான் பெரிய கேள்வி. எப்படி எல்லா நிலைமையிலும் மனநிறைவோட இருக்க கத்துக்கிட்டாராம்?
அதுக்கு பதிலும் அடுத்த வசனத்திலேயே சொல்றாரு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. அவருடைய மனநிறைவு சூழ்நிலைய சார்ந்ததில்ல, அது கிறிஸ்துவோட அவருக்கு இருந்த உறவை சார்ந்தது. சூழ்நிலைகள் மேல கீழே போகலாம், ஆனா கிறிஸ்து மாறாதவர். அந்த உறவு நிலையானது. அந்த உறவுல கிடைக்கிற பலன்தான் எல்லா சூழ்நிலையும் சந்திக்கவும் மனநிறைவோட இருக்கவும் அவருக்கு உதவி செஞ்சது. இதுக்கு முன்னாடி நாம பார்த்த எல்லா விஷயங்களையும், தேவ சித்தத்தை நம்புறது, மத்தவங்கள நேசிக்கிறது, சுயத்தை மறுக்கிறது, தாழ்மை, விசுவாச நீதி, இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துறதோட ஒரு மொத்த விளைவு தான் இந்த மனநிறைவு.
சரி,
நீங்க எந்த சூழ்நிலையிலும் மனநிறைவோட இருக்க இன்னும் எதை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவ்ளோ விஷயங்களை நாம பார்த்தோம். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதுமா, இல்ல பவுல் வேற ஏதாவது முக்கியமா சொன்னாரா?
நிச்சயமா. இது ஒன்பதாவது புள்ளி. நாம கேட்டதை கத்துக்கிட்டதை செயல்படுத்துறது ரொம்ப முக்கியம். பிலிப்பியர் 4:9 பவுல் ரொம்ப தெளிவா சொல்றார் பாருங்க. நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறீர்களே, அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். சும்மா கேட்டுட்டு போறதுல பிரயோஜனம் இல்ல, அதன்படி நடக்கணும்.
ஆமா, யாக்கோபு புத்தகத்துல கூட வருமே.
கரெக்ட். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் முழுக்க அதான் சொல்லுது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. பிசாசுகள் கூட தேவனை விசுவாசிக்குது, பயந்து நடுங்குது. ஆனா அதனால அதுங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நாம இப்ப பேசின இந்த உண்மைகளை எல்லாம் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த முயற்சி பண்ணும்போதுதான் பவுல் அனுபவிச்ச அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாமளும் கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிக்க முடியும்.
செயல்படுத்துறது முக்கியம். கூடவே நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நம்மளை பாதிப்பாங்க இல்லையா? அது முக்கியம் தானே? பவுல் அதை பத்தி ஏதாவது சொல்றாரா?
ஆமா, அது 10வது காரியம், சரியான ஆட்களோட ஐக்கியம் வச்சுக்கிறது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனத்துல இருந்து பாருங்க. சகோதரரே, நீங்க என்னோட சேர்ந்து என்ன பின்பற்றவங்களா இருங்க, நாங்க உங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி நடக்கிறவங்கள கவனிச்சு பாருங்கன்னு சொல்றார். யாரை பின்பற்றணும், யாருடைய வாழ்க்கையை கவனிக்கணும்னு சொல்றார். அதே நேரத்துல தவறான போதனை கொடுக்கறவங்க, உலக பிரகாரமா சிந்திக்கிறவங்க, பவுல் உங்களை ரொம்ப கடுமையா சொல்றார். அவங்க தேவன் வயிறு, அவங்க பெருமையே அவங்களுக்கு வெட்கக்கேடு, அவங்க பூமிக்குரிய காரியங்களையே சிந்திக்கிறார்கள்னு அவங்கள பின்பற்றாதீங்கன்னு எச்சரிக்கிறார்.
ஓ,
விசுவாசத்தை, நம்ம சந்தோஷத்தை நேரடியா பாதிக்கும். அதனால நம்மளை உற்சாகப்படுத்துற, விசுவாசத்துல வளர உதவுற, சரியான வழியில நடத்துற ஆட்களோட ஐக்கியம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். எப்ப பார்த்தாலும் குறை சொல்ற, அவிசுவாசமா பேசுற ஆட்கள் கூடவே இருந்தா அது நம்மளை அறியாமலேயே நம்மளையும் கீழே இழுத்துடும்.
சரிதான்.
உங்களை சுற்றியுள்ள உறவுகள் உங்களை கட்டி எழுப்புதா, இல்ல உங்களை சோர்வடைய செய்தா?
சரி, இப்போ கடைசி புள்ளிக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில கவலைகள், பாரங்கள் வரதானே செய்யும். அதை எப்படி பவுல் கையாண்டார்? அதுக்கு என்ன வழி சொன்னார்?
அதுதான் 11வது, ஆனா ரொம்ப அடிப்படையான ஒரு ரகசியம். கவலைப்படாம எல்லாத்தையும் ஜெபத்துல தேவனிடம் ஒப்படைக்கிறது. பிலிப்பியர் 4:6-7 வசனங்கள் எவ்வளவு அருமையான வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
கவலைப்படாம.
ஆமா, கவலைப்படுறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. அதுக்கு பதிலா நம்ம எல்லா கவலைகளையும் எல்லா தேவைகளையும் நன்றி சொல்லிக்கிட்டே ஜெபம் மூலமா தேவன்கிட்ட சொல்லணும். 1 பேதுரு 5:7 என்ன சொல்லுது? அவர் உங்களை விசாரிக்கிறவர், அதனால உங்க கவலை எல்லாத்தையும் அவர் மேல வச்சிடுங்கன்னு. நாமளே எல்லா பாரத்தையும் தூக்க முயற்சி பண்றது ஒரு விதத்துல பெருமை, நான் சமாளிச்சுக்குவேன்னு நினைக்கிறது. ஆனா தாழ்மையா தேவன் மேல அதை வைக்கும்போது அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்.
அப்படி செய்யும் போது என்ன நடக்கும்?
பிலிப்பியர் 4:7 அந்த வாக்குத்தத்தம் இருக்கு. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கவலைக்கு பதிலா நம்ம அறிவுக்கு எட்டாத ஒரு தெய்வீக சமாதானம் நம்ம இருதயத்தையும் நம்ம மனசையும் பாதுகாக்கும்னு சொல்றார். இது எவ்வளவு பெரிய ஒரு நிச்சயம்.
ஆமா.
நீங்க இப்போ எந்த கவலைய ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதை இந்த நிமிஷம் ஜெபத்துல தேவன்கிட்ட முழுசா விட்டுவிட முடியுமா?
ஆஹா, இந்த நீண்ட உரையாடலை நாம தொகுத்து பார்த்தோம்னா அப்போஸ்தலனாகிய பாலின் அந்த அசைக்க முடியாத சந்தோஷத்துக்கு காரணம் அவர் இருந்த சொகுசான சூழ்நிலை இல்ல. அது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது, மத்தவங்க மேல கவனம் செலுத்துறது, சுவிசேஷங்கிற அந்த பெரிய நோக்கத்துக்காக வாழ்றது, சுயத்தை சிலுவையில அரைஞ்சு கிறிஸ்துவுக்காக வாழ்றது, அப்புறம் மனத்தாழ்மையோட இருக்கிறது, தேவ வார்த்தையை தியானிச்சு சரியானதை சிந்திக்கிறது, சொந்த கிரியைகளை நம்பாம விசுவாச நீதியை பற்றிக்கிறது, எந்த நிலைமையிலையும் மனநிறைவா இருக்க கற்றுக்கொண்டது, சரியான ஆட்களோட ஐக்கியம் வச்சிருக்கிறது, கடைசி முக்கியமா கவலைப்படாம எல்லாத்தையும் ஜெபத்துல ஒப்பு கொடுக்கிறது. இப்படிப்பட்ட உள்ளான மாற்றங்களும் கிறிஸ்துவோடு அவருக்கு இருந்த அந்த ஆழமான உறவுதான் காரணம்னு புரியுது.
அருமையா சொன்னீங்க. இதுதான் விஷயம். இதெல்லாம் ஏதோ பழைய சரித்திரம் இல்ல. உங்க வாழ்க்கையிலயும் நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நிலையான சமாதானத்தையும் குறையாத சந்தோஷத்தையும் கண்டறிய இதுதான் நடைமுறை வழிகாட்டி. உங்க வெளி சூழ்நிலைகள் எப்படியும் இருக்கலாம். ஆனா உங்க உள் உலகத்தை, உங்க மனச தேவனுடைய சத்தியத்தாலையும் அவருடைய பிரசன்னத்தாலையும் நீங்க நிரப்பும் போது பவுல் அனுபவிச்ச அதே சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்க முடியும். இது நிச்சயம்.
இந்த அருமையான உரையாடலை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி கேட்கிற உங்களுக்காக ஒரு ஆழமான சிந்தனைக்குரிய கேள்வி. பவுல் தனக்கு பெருமையா தகுதியா இருந்த எல்லாத்தையும், படிப்பு, பாரம்பரியம், பின்னணி எதை விட கிறிஸ்துவை இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவரை ஆதாயப்படுத்திக்கிறதுக்காக குப்பை, நஷ்டம்னு தூக்கி போட்டார். நீங்களும் அந்த அசைக்க முடியாத சந்தோஷத்தையும் கிறிஸ்துவை இன்னும் ஆழமா அறிகிற அந்த அனுபவத்தையும் பெற்றுக்கொள்ள உங்க வாழ்க்கையில எதை ஒருவேளை மறுபரிசீலனை செய்யணும், எதை நஷ்டம்னு கருதி கொஞ்சம் பின்னுக்கு தள்ள வேண்டியிருக்கலாம்னு நினைக்கிறீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த உரையாடல்ல சந்திப்போம். நன்றி.